இருக்கிறேன். இப்படி நடத்தப்பட்ட பதினேழு முதலீட்டாளர் மாநாட்டோட விளைவா இதுவரைக்கும் ஆயிரத்தி பதினாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது கடந்த ஆட்சி காலத்தின் கடைசி நான்கு ஆண்டுகளை விட ரெண்டரை மடங்கு அதிகம். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமா பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் உறுதி செய்யப்பட்டு நேரடியாகவும் மறைமுகமாகவும் முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு மேல வேலை வாய்ப்புகள் பெறுவதை உறுதி செஞ்சிருக்கிறோம். எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, எத்தனையோ அரசுகள் இருக்கு, அவங்களும் கூட அவங்க மாநிலம் வளரணும்னு முதலீட்டாளர் மாநாடு நடத்துறாங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடுறாங்க. ஆனா அதோட கன்வர்ஷன் ரேட் என்ன, எத்தனை ஒப்பந்தங்கள் தொழிற்சாலைகளாக மாறுது, அதுக்குள்ள நான் போக விரும்பல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கன்வர்ஷன் ரேட் எயிட்டி பர்சன்ட், எண்பது பர்சன்ட். நம்ம திராவிட மாடல் அரசுல போடப்பட்டிருக்க ஆயிரத்தி பதினாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல நிலம் வாங்குறது, வணிக உற்பத்தி, சோதனை உற்பத்தி, கட்டுமானம் தொடங்கப்படுதுன்னு எண்ணூற்றி ஒன்பது திட்டங்கள் பல்வேறு செயல்பாட்டுல நிலைகள் இருக்கு. அது மட்டுமல்ல, புதிய ஐடியாவோட இளைஞர்கள் தொழில் தொடங்க முன் வந்தாலும் இந்த திராவிட மாடல் அரசு அவங்களுக்கும் சப்போர்ட்டா இருக்கு. போன மாசம் கூட இதே கோவைக்கு வந்து உலக புத்தொழில் மாநாட்டை தொடங்கி வச்சேன். அதுல பங்கேற்ற இளைஞர்கள் எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு அவங்களுக்கு உறுதுணையா இருக்குன்னு ஊடகங்களுக்கு அளித்த பேட்டிகள்ல சொல்லியிருந்தாங்க. நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து முப்பதாயிரம் பேருக்கு மேல இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டுமல்ல, சின்ன சின்ன நகரங்களுக்கு கூட போய் ஸ்டார்ட் அப் tamilnadu மூலமா இளைஞர்களை தொழில் தொடங்க ஊக்குவிக்கிறோம். அதனால இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டார்ட் அப் நிறுவனங்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே வரை ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு நிறுவனங்கள் தான் இருந்துச்சு. நாம ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகள்ல பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு என்ற வரலாற்று உயரத்தை தொட்டிருக்கோம் தொட்டிருக்கோம். இத்தனை நிறுவனங்கள் தமிழ்நாட்டை நோக்கி வர்றதுக்கு என்ன காரணம்? வெளிப்படைத்தன்மையோடு இந்த அரசு செயல்படுது. திறன்மிக்க படிச்ச இளைஞர்கள் இங்க இருக்காங்க.
பிசினஸ் ஃப்ரெண்ட்லி சூழல் இங்க நிலவுது. சட்டம் ஒழுங்கு இங்க சரியா இருக்கு. தமிழ்நாட்டோட வளர்ச்சியை பிடிக்காதவங்க அரசியல் காரணங்களுக்காக தவறான டேட்டாவையும் தவறான நியூஸையும் பரப்புறாங்க. ஆனா உண்மையான டேட்டாவை சொல்றேன். நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணு நிறுவனங்கள் இருந்த இந்த தமிழ்நாட்டில் இப்போ எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து நிறுவனங்கள் இருக்கு. அதாவது பதினாறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு நிறுவனங்கள் அதிகரிச்சிருக்கு. புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு பி எஃப் கணக்கு தொடங்கி அதை பராமரிக்கிறது ஒன்றிய அரசு. அதன்படி நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இருபத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் பணியாளர்கள் அதிகரிப்பதாக டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை விட தொழில் வளர்ச்சியில tamilnadu வளர்ச்சி அடைஞ்சிருக்கு என்பதற்கு டேட்டா தேவையா? அடுத்ததா தமிழ்நாட்டுக்கு தர வரவேண்டிய சில நிறுவனங்கள் வெளிமாநிலத்துக்கு போறதாகவும் தொடர்ந்து செய்திகளை உருவாக்குறாங்க. இந்த செய்திகளை உருவாக்குறவங்க யாருன்னு பார்த்தால அவங்களோட நோக்கம் என்னன்னு புரியும். அதை விட அவங்க ஏன் இந்த செய்திகளை பரப்புறாங்கன்னு யோசிச்சு போதும் நமக்கு தெரிஞ்சிடும். கடந்த நான்கரை ஆண்டுகள் நம்ம ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு வந்த முதலீட்டுகளை பார்த்து முதலீடுகளை பார்த்து அவங்களால தாங்கிக்க முடியல. ஏன் இப்ப வரவேற்புரை ஆற்றிய பேசின தம்பி அமைச்சர் டி ஆர் பி ராஜா சொன்னாரு, இந்த மேற்கு மண்டலத்துக்கு மட்டும் எவ்வளவு முதலீடு வந்திருக்குன்னு புள்ளி விவரத்தோடு சொன்னாரு. இதெல்லாம் தான் அவங்களால தாங்கிக்க முடியல. நான் தெளிவா சொல்றேன், தொழில் முதலீடுகளை கொண்டு வர்றது என்பது சாதாரண விஷயம் இல்லை. பலத்த போட்டிகளுடைய, இன்னும் சொல்லணும்னா இந்திய மாநிலங்களுக்கு மட்டும் இல்ல, வியட்நாம், தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு கூட போட்டி போட்டு இந்த முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரோம். அதுலயும் எந்த மாதிரியான முதலீடுகளை எவ்வளவு சலுகைகள் கொடுத்து கொண்டு வர்றது என்பதிலையும் கவனம் செலுத்துறோம். எத்தனை கோடி முதலீடுகளை என்பதை விட அது தமிழ்நாட்டுக்கு உகந்ததா, இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க முடிகிறதா என சிந்திச்சு தான் கொண்டு வரோம். அதோட நம்ம நிதி நிலைமைக்கு ஏற்ப முறையான சலுகைகள் கொடுத்து தான் இந்த முயற்சிகள்ல நாங்க ஈடுபடுகிறோம். முதலீட்டாளர்கள் கேட்கிற சலுகைகளையும் அந்த முதலீடுகளால் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் ஒப்பிட்டுத்தான் சரியான முடிவை எடுக்கிறோம். அதனாலதான் tamilnadu இப்போ அடைஞ்சிருக்கக்கூடிய வளர்ச்சியை இன்னும் அதிகப்படுத்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி தூத்துக்குடி, ஒசூரை தொடர்ந்து இப்போ கோவையில tamilnadu ரைசிங் மாநாட்டை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த கோவையோட தொழில் சூழலை மேம்படுத்த செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் இங்க எடுத்து சொல்லணும்னா, வாராப்படி வாராப்பட்டியில பாதுகாப்புத்துறை உபகரணங்கள் பூங்கா அமைச்சிருக்கிறோம். ஏற்கனவே இருபது தொழிற்சாலைகள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், எம்எஸ்எம்இ அதற்கு ஐம்பத்தேழு ஏக்கர் ஒதுக்கப்பட்டிருந்த பூங்காவில் உட்கட்டமைப்பு வசதிகள் நிறைவடைகிற நிலையில் இருக்கு. சூலூர்ல இருநூறு ஏக்கர் பரப்பளவுல வான்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில் பூங்கா அமைச்சுக்கிட்டு இருக்கோம். Aero design and development, M R O, robotics, electronicals போன்ற துறைகள்ல ஸ்டார்ட் அப் மற்றும் எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் பயனடைகிற வகையில டிட்கோ நிறுவனம் டாடா டெக்னாலஜிஸ் நிறுவனத்தோட இணைஞ்சு பொது பொறியியல் வசதி மையத்தை அமைச்சுக்கிட்டு இருக்கு. சூலூர் வட்டத்துல கரவழி, மாதாப்பூர், கணியூர் மற்றும் ராசிபாளையத்துல பன்முக போக்குவரத்து பூங்காவை அமைக்க போறோம். செமிகண்டக்டர் மிஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி என்ற இலக்குப்படி சூலூர் மற்றும் பல்லடத்துல செமிகண்டக்டர் பூங்கா அமைக்க போறோம். இதோட ஆவாரம்பாளையத்துல உயர்தர பம்புகள் மற்றும் மோட்டார் உற்பத்திக்கான திறன்மிகு மையத்துக்கும், மூப்பேரிப்பாளையத்துல வார்ப்புகள் மற்றும் உலோக வடிவமைப்பு மேம்பாட்டுக்கான திறன்மிகு மையத்துக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். தொழிலும் கல்வித்துறையும் சேர்ந்து அறிவு பொருளாதாரம் உருவாக்கணும். அதுக்காகத்தான் tamilnadu பல்கலைக்கழக ஆராய்ச்சி பூங்கா அறக்கட்டளை என்கிற புதிய நிறுவனத்தை அமைச்சிருக்கிறோம். புதுமைக்கு பெயர் பெற்ற கோவை மண்டலத்துல இந்த நிறுவனம் ரெண்டு கோடி எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மானியத்தோட பண்பாட்டு ஆராய்ச்சி திட்டங்களுக்கு நிதி அளிக்குது. இந்த திட்டங்களுக்கு முதல் தவணையா எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் ஆராய்ச்சியாளர்கள் கிட்ட இந்த நிகழ்ச்சியில வழங்கியிருக்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சு தர்ற காரணத்தால்தான் சமீபத்துல ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய is of doing business தரவரிசையில நான்கு பிரிவுகள்ல தமிழ்நாட்டுக்கு சாதனையாளர்கள் அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறாங்க.
எனவே இன்னைக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளும் நிறுவனங்கள் அடிக்கல் நாட்டி திறப்பு விழாவுக்கு தயாராகிடணும்னு உறுதியா சொல்ல முடியும். மற்ற முதலீட்டாளர்கள் மாநாடுகளை விட இந்த மாநாட்டுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அது என்னன்னா, மொத்த முதலீடுகள்ல உள்ளூர் முதலீட்டாளர்களோட பங்களிப்பு என்பது இந்த மாநாட்டில் தான் மிக அதிகமாக இருக்கு. இந்த மேற்கு பகுதியுடைய தொழில் வளர்ச்சிக்கும் தொழில் முனைவோரின் திறனுக்கும் இதை விட ஒரு சாட்சி வேணுமா? இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நான் உறுதியா சொல்றேன், தமிழ்நாட்டில் முதலீடு செய்கிற உங்க திட்டங்களுக்கு எந்தவித தாமதமும் ஏற்படாது, எந்தவித தலையீடுகளும் இருக்காது. இங்க எல்லாமே வேகமா, தெளிவா, வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும். இந்த அரசு தொழில் நிறுவனங்கள் மற்றும் மக்களுடன் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்காக பார்ட்னர்ஷிப்பாக அமைச்சிருக்கிறோம். ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நோக்கி திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு வேகமா நடைபோடுது. தமிழ்நாட்டு இளைஞர்களை பத்தி நான் சொல்லித்தான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. கடுமையா நேர்மையா உழைப்பவர்கள், இன்னோவேட்டிவா சிந்திக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட எங்க இளைஞர்களை இன்னும் அப்ஸ்கில் பண்ணத்தான் நான் முதல்வன் போன்ற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவையான மனிதவள ஆற்றல் இங்கே குறைவில்லாமல் கிடைக்கும். தமிழ்நாட்டில் முதலீடு செஞ்சீங்கன்னா tamilnadu மட்டுமல்ல, உங்க பிசினஸும் பல மடங்கு வளரும். இந்த சந்திப்பு நம்ம வளர்ச்சிக்கான ஒரு தொடக்கம் மட்டும்தான். நீங்க தொடர்ந்து தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. நீங்க மட்டுமல்ல, உங்க நண்பர்களுக்கும் இங்க இருக்கிற வாய்ப்புகளை எடுத்து சொல்லி முதலீடு செய்ய ஊக்குவீங்கன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் எண்ணங்கள் செயலாகும், உங்கள் வெற்றிகள் தொடங்கும். இன்று நூற்றி அறுபத்தொரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட நூற்றி எழுபது திட்டங்கள், நாற்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் மூலமா ஒரு லட்சத்தி எழுநூத்தி ஒன்பது பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்க உள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக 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 என வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
I'd now like to invite Thiru Arun Roy I A S, Secretary for Industries, Investment Promotion and Commerce, to please.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிஎன் ரைசிங் கோயம்புத்தூர் மாநாட்டில் கலந்து கொண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளவும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இம்மாட்டு இம் அஹ், இம்மாநாட்டு சிறப்பாக நட நடைபெற வழிகாட்டுகள் வ- வ- வழங்கியுள்ள மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு அஹ், தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மனிதவள வே- மேலாண் மேலாண்மை வள- வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அஹ், மதிப்புக்குரிய முன்னாள் மின்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய முன்னாள் மின் அஹ், ம- அஹ், மரியாதைக்குரிய நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும் எனது நெ- நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Additional Chief Secretary, M S M E Department, M D Guidance, Commissioner, Industries Commissioner, M D TIDCO, Coimbatore District Collector உள்ளிட்ட அரசு உயர் அலுவலருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Our sincere thanks to all the investors and entrepreneurs from across the globe for joining us and making this event a resounding success. We are very grateful for your trust and collaboration. And a special word of appreciation and thanks to our, the, the captains of Coimbatore industry who are on stage, Mister Sanjay Jayavardhanlu, Mister Manikyam and Mister G. Soundararajan. பத்திரிகை மற்றும் ஊடக ந- நண்பர்களுக்கும் இம்மாநா- இம்மாநாடு சிறப்பாக நடைபெற அயராது உழைத்த கைடன்ஸ் அலுவலர் உள்- உள்ளிட்ட இம்மாநாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Ladies and gentlemen, may I request you all to please rise if you're able for the national anthem. I repeat, I'm going to invite you all to please rise for the national anthem.
Jana Gana मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब।